Welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் கொக்கோ பீட்டியை மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணணும், அதோட நன்மை என்ன, தீமை என்ன, அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கொக்கோ பீட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, செங்கல் மாதிரி ஒரு கிலோ சைஸில் கிடைக்கும். அது விலை வந்து முப்பது ரூபா பல்லாவரம் சந்தையில். இல்லைனா அஞ்சு கிலோ அளவில் பெருசாக கிடைக்கிது, அதுவும் நூ நூறுரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை வ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு டப்பில் தண்ணி பிடிச்சி ஊற வச்சுட்டு நல்லா புழிஞ்சிட்டு அது வெயிலில் காய போடணும். காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மண் கலவையில் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ செம்மண் ஒரு பங்கு, ஆற்று மண் ஒரு பங்கு, கொக்கோபீட் ஒரு பங்கு, அதுக்கப்புறம் மண்புழு உரம் இல்லைன்னா தோல் உரம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு செடி வச்சிங்க அப்படின்னா செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். எதுக்காக நம்ம கொக்கோபீட் சேர்க்கணுன்னா, மண் கலவை எப்போவுமே லூஸாகவே நமக்கு இருக்கும். இப்போ வெறும் செம்மண், ஆற்று மணல் இல்லை எம்சாண்ட் அந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா மண் வந்து கொஞ்சம் டைட்டாயிரும். நாள் ஆக ஆக ஒரு பத்து நாள் மண் வந்து நல்லா கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேலெல்லாம் அப்படியே டைட்டாகிட்டே வந்துடும். நீங்கள் வந்து இந்த கொக்கோபீட் சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. வெயில் காலத்தில் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த கொக்கோபீட். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கொக்கோபீட்டா அது ஏன் யூஸ் பண்ணணும், அது ரொம்ப தவறான ஒரு செயல் மாதிரி சொல்கிறாங்க. சத்தே கிடையாது, அது ஏன் யூஸ் பண்ணணும்? அது வந்து சத்து இல்லை, பட் வந்து அது அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணும் வேர் வளர்ச்சிக்கு. மண் கலவையில் அதை நீங்கள் போட்டு ரோஜா செடி வைங்க, உங்களுக்கு அவ்வளோ பூக்கள் பூத்து குலுங்கும். என்னோடய செடிகள் எல்லாத்துக்குமே நான் வந்து கொக்கோபீட் கலந்துருக்கேன். அது வந்து நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன். அது மாதிரி தண்ணி வந்து தேங்கிலாம் நிற்காது. நீங்கள் கொக்கோபீட்லாம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக ட்ரெயின் ஆயிரும். செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் இந்த மாதிரி கலந்து வைக்கும்போது. ஸோ நான் வந்து இந்த சம்பங்கி கிழங்கு இருக்கு இல்லையா, இது ஒன்றுக்கு மட்டும்தான் கொக்கோபீட் சேர்க்க மாட்டேன். மற்ற எல்லா செடிகளுக்குமே கொக்கோபீட் சேர்த்துருப்பேன். கொக்கோபீட் வந்து அதிகமான அளவு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இப்போ அளந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கரெக்டான அளவில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா செடி வந்து சூப்பராக வளரும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் மல்லி செடி சொல்கிறேன். நான் மல்லி செடி வந்து ஃபஸ்ட்டு வெறும் செம்மண்ணில் மட்டும் வச்சுருந்தேன். எனக்கு வந்து வளரவே இல்லை. செடி வந்து வச்சது வச்சது மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கொக்கோபீட் கலந்து அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறமா தான் எனக்கு செடி வந்து ஒரு வேகமான வளர்ச்சியே வந்தது. செடி வாங்குவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வாங்கும்போது எனக்கு வளர்ச்சியே இல்லாமல் தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லா செடியிலையுமே குறிப்பிட்ட அளவுக்கு நான் கொக்கோபீட் சேர்த்து வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ரோஸ் நல்லா வளர்ந்தது. அதுக்கப்புறம் மல்லி, ஜாதி, ஜாதிக்குமே அது நல்லா ஹெல்ப் பண்ணும் வளர்கிறதுக்கு. ஏன்னா வேர் வந்து லூஸாக சீக்கிரமாக வேர் பிடிக்கும் கொக்கோபீட்டில் வச்சிங்க அப்படின்னா. வேர் எவ்வளோ தூரம் பரவுதோ அந்த அளவுக்கு செடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேரோட வளர்ச்சி பொறுத்து தான். அது மாதிரி வேருக்கு வந்து காற்று நல்லா போகணும். அந்த வேர் பிடிக்கணும் ஒரு செடிக்கு அப்படின்னா காற்றோட்டமாகவும் இருக்கும் அந்த கொக்கோபீட்டை வந்து நம்ம சேர்க்கும்போது. ஸோ அதனால தான் எனக்கு வந்து செடி நல்லா வளருது. ஸோ நான் அந்த ஒரு காரணத்துக்காக தான் சேர்த்தேன். இப்போ பாருங்கள், இது வந்து சுண்டக்காய் செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கேன். ஒரு சின்ன வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதுக்கும் நான் வந்து கொக்கோபீட் கலந்துருக்கேன். அப்புறம் எல்லா செடி, தக்காளி, இது கத்திரிக்காய், எந்த செடி வச்சாலுமே காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நான் கொக்கோபீட் வந்து யூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஜாதி செடியும் பாருங்களேன் எவ்வளோ ஒரு வேகமான வளர்ச்சின்னு சொல்லிட்டு செடி நல்லா இருக்க காரணமும் இதுலேயும் நான் வந்து கொக்கோபீட் கலந்துருக்கேன். ஸோ அதிகமான அளவு நம்ம கொக்கோபீட் கலந்தோம் அப்படின்னா தான் வேரல்களில் வந்துடும், வேரல்கள் வந்துடும். ஏன்னா தண்ணி நம்ம டெய்லி ஊற்றுவோம் இல்லையா? ஸோ நம்ம சொன்ன அளவு கரெக்டாக ஒரு பங்குனா ஒரு பங்கு தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. அந்த மண்கலவை கரெக்டாக பர்ஃபெக்டாக கலந்துட்டு நீங்கள் செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் செடி வந்து இந்த மாதிரி சூப்பராக நல்லா வளரும். சம்பங்கிக்கு மட்டும்தான் நான் போடலை, மஞ்சள் வச்சுருக்கேன். ஸோ மஞ்சளுக்குமே கொஞ்சமாக நான் கோகோபீட் கலந்துருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய செடிகள் எல்லாமே வளர்ச்சியை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் தான், அதுவும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இது வந்து நாட்டு ரோஸ், கிளைகள்லாம் அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ வந்து ம மண் கலவையில் நான் கொக்கோபீட் சேர்க்குறது ஒரு ரீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வெய் இப்போ எதுக்கு நிறையா காய வச்சுருக்கேன் அப்படின்னா வெயில் காலம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்காக ட்ரையல் பார்க்குறதுக்காக நான் கொக்கோபீட்டை வந்து இந்த செடி இருக்கு இல்லையா, அந்த ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ்க்கு நான் போட்டு வச்சுருக்கேன், மூடாக்கு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இலத்தைகள் இலை தலைகள்லாம் மூடாக்காக போட்டால் பூச்சிகள்லாம் வருது, தொல்லை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொக்கோபீட் போட்டோம் அப்படின்னா வெயிலில் இருந்து அந்த செடிகளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், வேருக்கெலாம் கொஞ்சம் குளிர்ச்சியாக அந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ ட்ரையல் மாதிரி பார்க்குறேன். இது சக்ஸஸ் ஆகும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக நான் போடுறேன். இப்போ வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து நான் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அது எப்படி இருக்குது அந்த செடியோட வளர்ச்சி அதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தொட்டிக்கு மேலே நம்ம எந்த அளவுக்கு கொக்கோபீட்டு சும்மா அப்படியே போட்டு விடுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வெயில் காலத்தில் செடிகளில் அந்த மு நுனிக்கருகள் மொட்டுக்கருகள் வராமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் நமக்கு. இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு கீழே வச்சோம் அப்படின்னா புறா வந்து எல்லாத்தையும் கொத்திட்டு போயிடுது. அதனால் இப்போ எல்லாமே கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி வச்சுருக்கேன் டேபிள் ரோஸ்லாம். அதுக்கப்புறம் கொக்கோ பீட்லாம் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அதை எடுத்து ஒரு பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கணும் நம்ம. ஸோ என்னோடய செம்பருத்தி செடியிலேருந்து எல்லா செடிக்குமே நான் அதை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.